வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம commodity யில் குறிப்பாக crudeoil பற்றி ஒரு அனாலிசிஸில் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம crudeoil பிக் பிக்சர் intraday சார்ட்டை பார்க்க இருக்கிறோம். இந்த சார்ட்டில் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டெக்னிக்கலாக அப்படி ரெண்டையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்காக நம்ம சார்ட்டுக்கு போகிறோம். இப்போ சார்ட் அப்படின்னு வரும்போது இப்போ நம்ம ஏற்கனவே வரைஞ்சிருக்கிற இந்த சார்ட் அப்படின்றதுல நமக்கு ஒரு தெளிவான ஒரு பிக்சரை கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் பிக் பிக்சர் பார்த்துடலாம். பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏறக்குறைய இந்த இறக்கத்திற்கு பிறகு இறக்கத்தின் ஏற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட அதனுடைய இந்த எல்லை, அதாவது 62.8 இந்த எல்லை தடுக்கப்படுவதாக பார்த்தோம். அதை வந்து நம்ம ஃபெபனாச்சி டூலில் கூட அப்ளை பண்ணி பார்த்துருந்தோம். அதாவது இந்த இறக்கத்தினுடைய ஒரு ஏற்றம் அப்படின்றதும் இங்கே பார்க்கலாம். இங்கேருந்து நான் ஒரு லைன் ஃபர்ஸ்ட் வரைகிறேன். இதனுடைய லெவல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏறக்குறைய இதனுடைய இந்த 60 இந்த பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு ரீபவுண்ட் ஆன விஷயத்தை பார்த்தோம். இங்கே 61.8ல இடிச்சுட்டு கீழ் நோக்கி திரும்பி இருக்கிறத பார்த்துருக்குறோம். அதே மாதிரி திரும்பவும் அது இந்த ஏற்றத்தினுடைய ஒரு ஃபெபனாச்சி கூட போட்டு பார்க்கலாம். இங்கிருந்து அது ஏறிய ஏற்றம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏற்றம் அப்படின்றது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 61.8ல அது ஆதரவு எடுத்திருக்கிறத பார்க்குறோம். அப்போ 61.8ன்ற ஆதரவு தான் இப்போ முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. இது 3000 அப்படின்ற எல்லையாக கூட எடுத்துக்கலாம். நம்ம 3000 2990 பொசிஷன் ட்ரேட் பண்ணுறவங்க 2990 ஸ்டாப் loss ஆக வச்சு எல்லா டிப்லையும் வந்து buy பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த support இன்னும் இன்டாக்டாக இருக்குது. இதை intraday பேசிஸில் போய் பார்க்கலாம் அப்படின்றது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அவர்லி சார்ட்டுக்கு போகிறோம். அவர்லி சார்ட்டில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஏற்கனவே நம்ம அனலைஸ் பண்ணதில் இதில் ரொம்ப தெளிவாக இருக்குது இல்லையா. நான் இதை இங்கே கூட உங்களுக்கு இப்போ ஒரு ஃபிபோனாச்சி லைனை வரைஞ்சி போட்டு காமிச்சிருக்கேன். அதே 61.8 அப்படின்னு 3000 எப்படி support எடுத்துருக்குன்றது இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த எல்லை அப்படின்றது இப்போ முக்கியமான ஆதரவாக இருக்குது. தடைநிலையாக எது இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மேல் எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 3040லேருந்து 50 அப்படின்றது முக்கியமான தடைநிலையாக இருக்குது. ஆக இப்போது கீழே 3000 support ஆகும், 3050 ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்குது. இப்போ இதில் இந்த 3000 உடைக்கப்படாத வரை, அதாவது 2990 உடைக்கப்படாத வரையும் கூட இன்னும் எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா இறக்கங்களும் வாங்கி விற்கலாம் என்பதும் 3045 50 தாண்டும் போது ஒரு பெரிய பெரிய ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் நம்ம பார்க்குறோம். மேலே தடைநிலையாக பார்த்தீங்கன்னா இந்த 3105 110 என்ற எல்லை மிகவும் தடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்குறோம். இதான் தற்போதைய crudeoil உடைய ஒரு support அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா intraday பேசிஸில் வியாபாரம் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு support அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3000 அப்படின்றது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்குது. அது மேலே resistance அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்கே 3050 அப்படின்றது ஒரு resistance. 45ல கூட வேலை பார்க்கலாம். ரிஸ்க் எடுக்கிறவங்க இந்த 3000 இல்லை 2990 ஸ்டாப் loss ஆக போட்டும் எல்லா டிப்லையும் வாங்கி வியாபாரம் பண்ணுவதற்கான ஒரு முயற்சியில் கூட ஈடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, ஒரு கமெண்ட் அண்ட் லைக்கையும் போடுங்கள். நன்றி.